வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு தார் ரோட் பேசிங்கில் ஒரு ஒரு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு ஏக்கரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடம் வாங்கணுன்னாலும் சரி, இடம் விற்கணுன்னாலும் சரி, நம்ம சேனல் மூலமாகவே பண்ணிக்க முடியும். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இடம் விற்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் இடத்த நம்ம சேனல் மூலமாகவே சேல் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வேலி போட்டு கரெக்டாக ஒரு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு முப்பது தென்னை மரங்களும் இருக்குது, பத்து மாமரங்களும் இருக்குது, பத்து வாழைகள் இருக்குது. இந்த இடத்துலயே நம்மளுக்கு பைப் லைன்ஸும் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு போருமே இருக்கு. அந்த போர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நானூற்றம்பது அடியில் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. நம்ம தென்காசி மாவட்டத்தில் மேலமருதபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தார் ரோட் பேசிங்லேயே இருக்கு. உங்களுக்கு பைப் லைன்ஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்கறதுனால தண்ணி பாய்க்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வேலி போட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலயே நம்மளுக்கு செம்மரங்களும் பத்து மரங்கள் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் செம்மண் பூமி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மரங்கள் எல்லாமே நல்லாவே வளரும். ஸோ இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு தோட்டத்துக்கு தேவையான மிஷின்ஸும் இருக்குது. ஸோ இந்த மிஷின்ஸை தவிர நம்மளுக்கு மோட்டார் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டரும் இருக்குது. இந்த இடத்துக்கு E B சர்வீஸும் இருக்கிறதுனால நீங்கள் போர் மூலமாகவே ஈஸியாகவே பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சோலார் பேனல் வைக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக முடியும். இந்த இடத்துல நம்மளால் வச்சுக்க முடியும்.
இந்த இடத்தோட டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து பட்டா வரைக்கும் எல்லாமே கிளியரா இருக்கிறதுனால நீங்க டைரக்டா ஓனர்கிட்டே பேச முடியும். ஸோ இந்த இடத்தோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தோரு லட்சம் ரூபாய். இங்கே இருக்கிறது ஒரே ஒரு ஏக்கர். வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்கள் இடத்த விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் இடத்த நம்ம சேனல் மூலமாக செல் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் thank you, thank you all, bye.